தனுசு சனி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியா இருக்காரு. அர்த்தாஷ்டம சனி வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. அவரோட வக்ர பார்வைகள் அப்படின்றது இருக்குதா பண்ணும்போது கொஞ்சம் உஷாரா போங்க.
செஞ்சிச்சு. ஆனால்
நாலு விஷயத்துல கவனம் வச்சு வச்சுக்கோங்க. சிம்பிள், வேற எதுவும் பெருசா பார்க்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை, பெரு வேற எதுவும் பெருசா பயப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. அதுக்கு மேல குருனோட உச்ச பார்வை ரெண்டாம் பாவம் தன குடும்ப வாக்குஸ்தானத்துல குருனோட பார்வை. ஆல் ஆஃப் அ சடன் வருது அப்படின்னாலும் அது சுதாரிக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக தான் சுதாரிக்கும், ரிலீவ் ஆகும்போது கொஞ்சம் கொஞ்சமாக தான் ரிலீவ் ஆகும்.
குடும்ப
அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி நாலாம் பாவத்துக்கு என்னதுனால ஒரு நல்ல ஒரு வேல்யூவான ப்ராப்பர்ட்டி கொஞ்சம் ரேட் கம்மியாக வாங்குறதுக்கான பிராப்தம் உண்டு.
அந்த குருனோட பார்வை.
அதுவும் நவம்பர் பதினாறுக்கு மேலே என்ன ஆகுது அப்படின்னா தனுசு ராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த நவம்பர் மாதம் எப்படி இருக்கு அப்படின்னா மூணாம் பாவம் இளைய சகோதர தைரியஸ்தானத்துல ராகு. தைரியமும் தன்னம்பிக்கையும் ரொம்ப ஜாஸ்தி இருக்குங்க. சூப்பருங்க, நல்ல விஷயங்க. தம்பி தங்கச்சியை முழுசும் நம்பலாமாங்க? பெருசாக வந்து நம்புறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. இந்த மாதம் அவங்க கிட்ட கொஞ்சம் விலகி இருங்க. அதுக்காக நாங்கள் பிரிஞ்சிடணுமா அப்படிலாம் கிடையாது. பெரிய லெவலில் இப்போ ஒரு வார்த்தை ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். உங்கள் தம்பி சொல்கிறார், அண்ணா நான் பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறேன்னா எனக்கு ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய் நீ வந்து கடன் கொடுண்ணா அப்படின்னா, சரி தம்பி பிஸ்னஸ் ஆரம்பி, தப்பு இல்லை, இந்த மாதம் வேணாம் தம்பி, இப்போ இன்னும் ஒரு நாலஞ்சு மாதம் வேணாம் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறது நல்லது, ஞாபகம் வச்சுக்கோங்க. இல்லைங்க அஞ்சு லட்ச ரூபாயெல்லாம் கேட்கல, என் தம்பி வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய் கேட்டால் கொடுக்கலாமா, கொடுங்க, திரும்பி பெருசாக வரும் அப்படின்னு எதிர்பார்க்காதீங்க. தம்பி தங்கச்சினால நம்மளுக்கு சில பல மன ரீதியான சஞ்சலங்களும் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கஷ்டங்களும் வர்றதுக்கான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். தம்பி தங்கச்சிக்கு உடல் சார்ந்த உபாதைகள் வரலாம், ஸ்கின் மேனிஃபெஸ்டேஷன்ஸ் வரலாம். அவங்களால நம்மளுக்கு ஏதோ ஒரு விதத்தில் மன சஞ்சலம், ஏதோ ஒரு விதத்தில் விரையும் அப்படின்றது வரும். இதில் கவனமாக இருங்க. அதுக்கப்புறம் தனுசு சனி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியாக இருக்காரு. அர்த்தாஷ்டம சனி வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. அவரோட வக்ர பார்வைகள் அப்படின்றது இருக்கதான் செஞ்சிச்சு. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் பெருசாக சனியினோட வக்ர பார்வையை பற்றி கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஏன்னா குருனோட உச்ச பார்வை ஒன்பதாம் பார்வை சனி மேலே பதியுது. அப்போ சனி ஆல்மோஸ்ட் நல்லிஃபை ஆகுறாரு. அவரோட வக்ர பார்வை எல்லாமே நல்லிஃபை ஆயிடுதுன்னு சொல்லலாம். இது ஒரு பெரிய ப்ளஸ். அதுக்கப்புறம் வந்து பாருங்க எட்டுல குரு, அஷ்டமத்து குரு. எங்க ராசி அதிபன் அஷ்டமத்துக்கு போயிட்டானே, அவர் வந்து பாருங்க நவம்பர் பதினொன்று வரைக்கும் உச்சமடைஞ்சிருக்கார். நவம்பர் பதினொன்னுல இருந்து டிசம்பர் மூணு வரைக்கும் வக்ரகதி அடைகிறார். அப்ப இவர் வந்து நம்ம இவரை பார்த்து பயப்படணுமா? பயப்படாதீங்க. ஆனா ஒரு சில விஷயத்துல எச்சரிக்கையா இருந்துக்கோங்க, நல்லதுதான், கவலைப்படாதீங்க. அவரோட பார்வையெல்லாம் சூப்பர் தான். பியாண்ட் that எச்சரிக்கையா ஒரு சில விஷயத்துல இருக்கணும். எது எதுல இருக்கணும்? தேவையில்லாத ஒரு பர்சன் கிட்ட சவகாசம் வேணாம். சேர்க்கையில கவனம் தேவை. எங்க பேசின பின்னாடி தான், பழகின பின்னாடி தான் உங்க தேவையான பர்சனா தேவையில்லாத பர்சனானே தெரியும். உண்மைதான், நியாயம்தான்.
அப்போ நாங்கள் எப்படி பழகிறது? ரொம்ப சிம்பிள். நம்ம தாமரை இலையில தண்ணி மாதிரி பழகிக்கோங்க. அது எப்படிங்க அது அப்படின்னா, எங்களுக்கு அப்படிலாம் பழக தெரியாது, அப்போ பழகாதீங்க. ரொம்ப சிம்பிள். யார்கிட்டயும் வந்து பார்த்தீங்கன்னா நம்பி உங்களோட ரகசியங்களை சொல்லாதீங்க. அட்லீஸ்ட் உங்களோட மனசுல தோன்றதை நீங்க சொல்லிடாதீங்க. ஒரு சிலர் எப்பயுமே மனசுல தோன்றதை எல்லாத்தையுமே சொல்லிடுவாங்க. இப்போ நான் கூட அப்படிதான். யாராவது என்கிட்ட பேசுனாங்கன்னா என் மனசுல என்னெல்லாம் தோணுதோ அது அத்தனையும் சொல்லிடுவேன். மறைச்சி பேச மாத்தி பேசலாம் தெரியாது. அது நம்மளோட நம்மளோட இயற்கையான குணாதிசயங்களா இருக்கலாம். ஆனா நேரம் கெட்டு போச்சு அப்படின் போது நம்ம வார் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகளே நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அம்பா செயல்படும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆக பெரிய உங்களோட சீக்ரஸீஸை ஷேர் பண்ண வேணாம். ரொம்ப சிம்பிள். அதுக்கப்புறம் நம்ம எந்த ஒரு இடத்துல பிரச்சனை இருக்கு அப்படின்னாலும் அந்த பிரச்சனையை எட்டி பார்க்கறதுக்கு கூட நம்ம போக வேணாம். அந்த இடத்துல பிரச்சனையா, இந்த தெருவில் பிரச்சனையா, நாலு தெரு நான் சுத்தின்னு கூட போவேன், அந்த தெரு வழியே நான் போக மாட்டேன் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆரோக்கியத்துல கவனம் அப்படின்றத வச்சுக்கோங்க. ஹெல்த்தில் ரொம்ப கவனம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி டிராவல் பண்ணும்போது கொஞ்சம் உஷாராக போங்க. நாலு விஷயத்துல கவனம் வச்சு வச்சுக்கோங்க. சிம்பிள். வேற எதுவும் பெருசாக பார்க்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை, பெரு வேற எதுவும் பெருசாக பயப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. அதுக்கு மேலே குருனோட உச்ச பார்வை ரெண்டாம் பாவம், தன குடும்ப வாக்குஸ்தானத்துல குருனோட பார்வை. குடும்பத்துல நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் இதெல்லாமே இருக்கும். வசதி வாய்ப்பு, திடீர் தனப்பிராப்தி எல்லாமே இருக்கும். காசை பத்தி பெருசாக கவலைப்படணுன்ற அவசியம் இல்லை. உடனே நாங்கள் கோடி கோடியாக எங்கள் வீட்டில் வந்துருமா, மூட்டை மூட்டையாக தூக்கி நாங்கள் பரணையில் அடுக்கி வைக்குமா அப்படிலாம் கேட்கக்கூடாது. வருமானம் வரும், ஓகே, நீங்கள் வந்து ஹாப்பியாக இருக்கலாம். ஓகேங்களா? நான் பயங்கர ஊதாரித்தனமாக செலவு பண்ணுவேங்க. சரவணா ஸ்டோர்ஸில் போயிட்டு ஐம்பது பேக் தூக்கின்னு வந்துடுவேன். எனக்கு வந்து அதுக்கு அளவு காசு வருமானா அந்த அளவுக்குலாம் எதிர்பார்க்கக்கூடாது. காசு பணம் வரும். அதுக்கடுத்து குடும்பத்தில் ஹாப்பினஸ் அப்படின்றது இருக்கும். நீங்கள் குடும்பத்தில் ஹாப்பினஸ் இருக்கும்னு சொன்னீங்க, எங்கள் வீட்டில் குடும்பத்தில் சண்டையை ஓஞ்ச மாதிரி தெரியலைங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்கள் உங்கள் குடும்பத்தில் வந்து பாருங்க, அஞ்சு ஒரு நாளைக்கு அஞ்சு முறை சண்டை இருக்குன்னா இப்போ ஒரு முறை சண்டை தான் இருக்கும். அப்போ ஓஞ்சி இருக்குன்னு தானே அர்த்தம். ஓகேங்களா? அந்த மாதிரி அதாவது எப்படின்னா மக்களோட ஒரு எக்ஸ்பெக்டேஷன் என்னன்னா, வச்சா குடுமி இல்லைன்னா மொட்டை. எனக்கு ஒன்று பிரச்சனையே இருக்கக்கூடாது, இல்லை இல்லை பிரச்சனை ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறீங்க. பிரச்சனைகள் எப்பயுமே எப்படி ஆல் ஆஃப் அ சடன் வருது அப்படின்னாலும் அது சுதாரிக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக தான் சுதாரிக்கும், ரிலீவ் ஆகும்போது கொஞ்சம் கொஞ்சமாக தான் ரிலீவ் ஆகும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி நாலாம் பாவத்தில் குருனோட பார்வை, சுக தாயார் ஸ்தானத்தில் குருனோட பார்வை. என்னோட கம்ஃபர்ட் ஏதோ ஒரு விதத்தில் அதிகமாகுது. இதுக்கு எங்கள் அம்மாவும் வந்து காரணமாக இருக்காங்க. அதே மாதிரி அம்மாவுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருந்துச்சு, அம்மாவோட ஹெல்த் இஷ்யூஸில் நல்ல முன்னேற்றம் இருக்குது. அம்மா எனக்கு நல்ல சப்போர்ட் பண்ணுறாங்க. அம்மாக்கும் எனக்குமான உறவு நல்லா இருக்குது. இப்படி ஒரு விஷயம் நடக்கும். அதுக்கப்புறம் வந்து பாருங்க, பன்னெண்டாம் பாவத்தில் குருனோட பார்வை. இது மோட்ச விரயஸ்தானத்தில் குருனோட பார்வை. எனக்கு சுவாமி கோயிலுக்கு போகணும்னு தோணுது, சாமி கும்பிடணும்னு தோணுது, கோயிலே உட்காந்துட்டு இருக்கணும்னு தோணுது. இயற்கையாகவே இதெல்லாம் தனுசுக்கு தோணும், இப்போ இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி தோணும் அப்படின்னு சொல்லலாம். நாங்கள் கோயிலுக்கு போகலாம், நாங்கள் வந்து பாருங்கள் காசிக்கு போகலான்னு நினைக்கிறோம், புனித நதியில் நீராடணும்னு நினைக்கிறோம், நாங்கள் ஹிமாலயாஸ் போய் பார்க்கணும், கைலாசநாதரை பார்க்கணும்னு நினைக்கிறோம். இதெல்லாம் பார்க்கணும்னு நினைக்கிறீங்களா? இந்த காலகட்டம் ஏற்ற காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பாருங்க, நான் ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிறேங்க, வீடு வாங்கலாமா? வாங்கலாம், ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கான பிராப்தம் இருக்குது. ஒரு டூ வீலர் வாங்கலாம்னு நினைக்கிறவங்க வாங்கலாம், ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கான பிராப்தம் இருக்குது. இதெல்லாம் நல்லா இருக்குது, கவலைப்படணுன்ற அவசியம் இல்லை. அதுக்கப்புறம் லாபஸ்தானத்தில் சுக்கிரன். பொதுவாக லாபஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கா அப்படின்னும் போது ஏதோ ஒரு விதத்தில் குட் லக், ஃபார்ச்சூன் அப்படியெல்லாம் கொண்டு வந்துருவா. நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் நீங்கள் எந்த வேலை செய்கிறீங்க அப்படின்னாலும் அது ரொம்ப சின்சியராக, டெடிக்கேட்டடாக, ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் லாபம் அப்படின்றது அமோகமாக வரும். இதுக்கு சுக்கிரனே கேரண்டி. எப்படிங்க? நாங்கள் வந்து பாருங்கள், குருனோட ஆதிக்கம் பெற்ற ஒரு பர்சனாலிட்டிஸ் ஆச்சு. எங்களுக்கு சுக்கிரன் நல்லது செய்வானா, அவன் எந்த பாவத்தில் வந்து உட்காந்துட்டு இருக்கான், அந்த பாவத்துக்கான நல்லது அப்படின்றது அவன் செய்வான். கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. அதீத லாபம் அப்படின்றது வரும். ஆனால் அகலக்கால் வச்சிடாதீங்க. ஏன் அப்படின்னா சூரியன் வந்து பாருங்க நவம்பர் பதினாறாம் தேதி வரைக்கும் இந்த லாபஸ்தானத்துல நீச்சம் பெற்று உட்கார்ந்துருக்கான். அப்ப நம்மளுக்கு வரக்கூடிய லாபம், இந்த லாபம் வந்து தொடர்ந்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு கவர்மெண்ட் பேங்க்ல வந்து பாத்தீங்கன்னா பல கோடி கடன் வாங்கிட்டேன். இப்ப நான் செய்யக்கூடிய தொழிலில் எனக்கு லாபம் நிறைய வருது, அதனால நான் என்ன பண்ணிட்டேன், இந்த லாபம் எனக்கு தொடர்ந்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு பல கோடி ரூபாய்க்கு வந்து பாருங்க நான் கடன் வாங்கிட்டுறது, ஒரு ஓடி வாங்கிட்டுறது, இந்த மாதிரிலாம் வாங்குறீங்க அப்படின்னு யோசிச்சு செய்யுங்க. நவம்பர் பதினாறு வரைக்கும் இது வேண்டாம். அதுக்கப்புறம் நீங்க பிளான் பண்ணிக்கலாம், ரொம்ப சிம்பிள். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு விரயஸ்தானத்துல வந்து பாத்தீங்கன்னா புதன் இருக்காரு. விரயஸ்தானத்துல புதன் அப்படின்னும் போது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வந்து பெரிய லெவல்ல வந்து பாத்தீங்கன்னா காசு பணம் செலவு பண்ணுவோம் அப்படின்றத விட நம்மளோட புத்திசாலித்தனத்தினால ஒரு நல்ல ஒரு வேல்யூவான ப்ராப்பர்ட்டி கொஞ்சம் ரேட் கம்மியாக வாங்குறதுக்கான பிராப்தம் உண்டு. அதுவும் நவம்பர் பதினாறுக்கு மேலே என்ன ஆகுது அப்படின்னா சூரியனும் புதனும் இணையிறாங்க. இதை புத்த ஆதித்ய யோகம் அப்படிம்பாங்க. இது வந்து பாருங்க நமக்கு ஒரு ஃபாரின் டூர் புக் பண்ணுறது, நான் பத்து பேரை சேர்த்து விட்டால் எனக்கு ஒரு டூ ஃபீப்பா, அந்த மாதிரி பத்து பேரை சேர்த்து விட்டால் எனக்கு ஒரு டிக்கெட் கிடச்சிச்சு, நான் ஃப்ரீயாக போயிட்டு வந்தேன். ஒரு ப்ராப்பர்ட்டி வந்துச்சு, அந்த ப்ராப்பர்ட்டி வந்து பாருங்க ஒரு அவங்க வந்து ஒரு சில காம்ப்ளிகேஷன்ஸில் இருந்தாங்க. அந்த காம்ப்ளிகேஷன்ஸை நான் கிளியர் பண்ணிவிட்டு இந்த ப்ராப்பர்ட்டியை ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்மி ரேஞ்சுக்கு நான் வாங்கினேன். எனக்கு அதில் நல்ல ப்ராஃபிட். என்னோட அதீத புத்திசாலித்தனத்தினால நான் இப்படி டேக்கிள் பண்ணேன். அதீத புத்திசாலித்தனத்தினால நான் ஒன்று ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணேன், ஒரு ஃப்ளாட் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணேன், ஒரு வீடு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணேன், ஒரு வண்டி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணேன், இப்படின்ற மாதிரி அமையும் அப்படின்னு சொல்லலாம். ஆக தனுசு ராசி அன்பர்கள் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் என்னென்ன பாவத்தில் என்னென்ன கிரகங்கள் இருக்காங்க, அப்போ எந்தெந்த விஷயத்துல அதுக்கான பலனும் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி எந்தெந்த விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணும் அப்படின்னு ஒரு நாலு விஷயம் சொல்லியிருக்கேன். அந்த நாலு விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்தீங்க அப்படின்னா மட்டும் போதுமானது. இந்த மாதம் இனிமையான மாதம் அமையும். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா நாங்க உங்க ராசிக்கான ஒரு பொதுவான பலன். இதனோட இம்பேக்ட் வந்து ஐம்பது சதவீதம், மீதி ஐம்பது சதவீதம் உங்க சுய ஜாதகம். இல்லைங்க நான் இப்போ வந்து பாருங்க புதுசா வீடு கட்டணும், புதுசா வந்து தொழில் தொடங்கணும், பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணணும், பிள்ளைக்கு ஃபாரின் ஃபாரின் அனுப்பிச்சு படிக்க வைக்கணும், இல்லை நான் வந்து பாருங்க நானே வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணும், இந்த மாதிரி பல முக்கியமான தருணங்கள்ல இருக்கேன், முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கேன், எனக்கு என்ன முடிவெடுக்குதுன்னு தெரியல, செய்யலாமா வேணாமா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பர் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.